நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ திருச்செந்தூர் முருகன் கோவில்ல எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம திருச்செந்தூர்ல நாளை முதல் 12 நாட்கள் ஆவணி பெருந்திருவிழா நடைபெற உள்ளது. இந்த 12 நாளும் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த குண்டும் குழியுமான இந்த ரோடு வழியா தான் சாமி சப்பரம் வரணும். அதாவது நம்ம சண்முகர் சுவாமி கோவில் உள்ள இருந்து சண்முக விலாசம் வழியா வெளியே வந்து சப்பரம் மூலமா திருச்செந்தூர் ஊருக்குள்ள 12 நாளும் வலம் வருவார். அப்படி வர்ற சாமி சப்பரம் இந்த இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த குண்டும் குழியுமான ரோடு வழியா தான் வரணும். ஒரு ஆவணி திருவிழா, திருச்செந்தூரோட மிகப்பெரிய திருவிழா நடக்க போகுது. சாமி சப்பரம் ஊர்வலமா வர்ற முக்கியமான வழியில இப்படி குண்டும் குழியுமா இருக்குது. கோவில் உள்ள இருந்து சுவாமி வெளியே வர்ற மிக முக்கியமான பாதையில இப்படி குண்டும் குழியுமா இருந்தா சப்பரம் தூக்கிட்டு வரவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த குண்டும் குழியுமான பாதையில நடந்து போக முடியுமா? கும்பாபிஷேகம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது, இன்னும் இதை சரி பண்ணல. ஆவணி திருவிழா எவ்வளவு முக்கியமான திருவிழா, சாமி சப்பரம் 12 நாளும் இந்த முக்கியமான வழியா தான் போகணும் அப்படிங்கிறது கோவில் நிர்வாகத்துக்கு தெரியாதா? இல்ல இதை நீங்க எப்பதான் சரி பண்ணுவீங்க? இந்த வழியா தான் சாமி 12 நாளும் ஊர்வலம் வரணுமா? தோள்கள்ல சாமி சப்பரத்தை சுமந்துட்டு வெறுங்கால்களோட நடந்து வர இந்த சப்பரம் தூக்குறவங்கள மனசுல வச்சுட்டாவது இந்த சாலையை உடனடியா சரி பண்ணுங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும்.